ரொம்ப அருமையா தமிழ் செல்வன் பாமணி அவர்கள் நிறைவு செய்திருக்கின்றார்கள். எப்படி ஆற்றல் மிகு ஆண்கள் எவ்வளவு சிறப்பா இருக்காங்க, பெண்களுக்கு பதில் கொடுக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஒரு சிறப்பான நிகழ்ச்சி. உண்மை வாஸ்தவம். ஏன்னா நிறைய பேர் என்ன நினைக்காங்க, பெண்கள் தான் சமையல்ல ரொம்ப டாப் அப்படின்ட்டு. இன்னைக்கு திருநெல்வேலியில அருணாச்சலம் பிள்ளைய அடிக்க ஆளே கிடையாது. அற்புதமான சமையல் அருணாச்சலம் பிள்ளை சமையல் தான். இன்னைக்கு திருநெல்வேலியில டாப் நம்பர் ஒன் அவர் தான். அவர்கிட்ட உள்ள சாப்பாடு மாதிரி சொல்லி சாப்பாடு வேற எங்கேயும் சாப்பிட முடியாது. நமக்கு இன்னைக்கு ஃப்ரீ எல்லாம். ஆமா, ரொம்ப அருமை. அத மாதிரி ஆண்கள்ல வந்து எல்லாமே நம்பர் தான். அதெல்லாம் ரொம்ப பெருமையா பேசினாரு அவர். பெண்களை பத்தி சொன்னாரு. பெண்கள்கிட்ட உள்ள ஒரு நல்ல குணம் என்ன அப்படின்னா, இந்த பொறாமங்க குணம் பொம்பளைகள்ட்ட ரொம்ப ஓவர். என்னைக்கும் அழகா இருக்க பெண்ணு கொஞ்சம் ஒரு மாதிரி சுமாரான பெண்ணை தான் கூட கூட்டு போவா. அழகான பெண்ணை அவ கூட்டு போயிட்டான்னா கதை விளங்காதுன்னு அர்த்தம். அதே மாதிரி ஒரு சேலைகளை புது சேலை எடுத்து கொடுத்தா கெட்டிட்டு முத முதல்ல புருஷன் கொண்டு எந்த பொம்பளையும் காமிக்க மாட்டான். ஏன்னா எடுத்து கொடுத்தது அவன், கெட்டிட்டு அவன்கிட்டலாம் காமிச்சு கேட்கணும், நல்லா இருக்கான்னு கேட்கணும், கேட்க மாட்டான். ஏத்த வீட்டுக்காரன் கேட்டா போவான். இவன் புது சேலை கட்டிருக்கான்னு தெரிஞ்சு அவன் வாயை பொத்திக்கிட்டு இருப்பான். அவன்கிட்ட இவன் கேட்பான், ஏக்கா புது சேலை கேட்டா கெட்டினா தண்ணி தாகம் எடுக்குமோ இவா? அப்ப கேப்பா, எனக்கு தண்ணி தாகமா இருக்காக்கா அப்படிம்பா. அப்ப அவ புது சேலை கட்டியிருக்கான்னு கேட்கணும். அவ கேப்பா உடனே இவ ஆமா புது சேலை மூவாயிரம் ரூபாய் அப்படிம்பா. அவ மூவாயிரம் ரூபாய் ஏ ஐயாம்பா. ஒரு ஆணி பட்டு டர்ருன்னு ஒரு இழுப்பு வந்துடும். ஏன்னா அவ என்ன அவ்வளவு சிந்தனை, நல்ல சேலைன்னா இப்படி கேட்டவனே ஆணி பட்டு ஒரு இழுப்பு இழுத்துரும். பொம்பளைக்குள்ள அவ்வளவு நல்ல சிந்தனைகள், நல்ல எண்ணங்கள். இப்படிப்பட்ட பெண்கள் எப்படி புகழ் சேர்ப்பார்கள் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஏன்னா புருஷனெல்லாம் மதிக்க சொல்லிலாம் முன்னால மாதிரி கிடையாது. அன்னைக்கு சனிக்கிழமை ஒரு பெண்ணு வெளியே மழை பெய்யுது. அந்த அவ பார்த்தா சனிக்கிழமை மழை பெய்யுது, சனீஸ்வரன் கோயிலுக்கு வேற போகணும், மழை பெஞ்சுக்கிட்டு இருக்கு, என்ன செய்யன்னா ஒண்ணுமே செய்யல. டப்புனு புருஷனை கூப்பிட்டா ஒரு சேரை போட்டு உட்கார வச்சா மூணு சுத்தி சுத்தி காலை தொட்டு கும்பிட்டா. என்னடி எப்போதும் கும்பிடவே மாட்டேன், இன்னைக்கு என்ன கும்பிட்டு இருக்கேன்னா, இல்ல இன்னைக்கு சனீஸ்வரன் கோயில் போகணும், மழை பெய்யுது, அதான் ரொம்ப உட்கார வச்சு சுத்தினேன்னா. ஏன்னா புருஷன் சனீஸ்வரன் தான் வச்சிருக்கா வீட்டுல. ஏன்னா அப்படிப்பட்ட சிந்தனை நிறைய இடங்கள்ல இருக்கு. இதெல்லாம் ரொம்ப அற்புதமா சொன்னாரு. இதற்கு மறுமொழி கொடுப்பதற்காக நம்முடைய பெருமை மிகு விஜயராஜன், சிறந்த சொல்வேந்தர், சிறந்த சிந்தனையாளர் விஜயராஜன் அவர்கள் வருகை தருகின்றார்.
கடவுள் தன்னிடம் இருந்த ஒரு பொறுப்பை, ஒரு குழந்தை ஈக்க ஒரு ஈன்றெடுக்கக்கூடிய ஒரு பொறுப்பை, இந்த உலகத்திற்கு ஒரு உயிரை கொடுக்கக்கூடிய தன்னிடம் வைத்திருந்த ஒரு பொறுப்பை ஒரு பெண்ணுக்கு கொடுத்திருக்கிறார். நடுவர் அவர்களே,
ஏ பொம்பளை.
கை தட்டினா சரி, ஆம்பளைக்கு கை தட்டுத, அவர் பொம்பளைக்கு பெருமையா பேசிக்கிட்டு இருக்கார், நீ ஆம்பளை நாலு பேர் கை தட்டுத, எனக்கு தான் அசிங்கமா இருக்கு.
நாட்டிற்கும் வீட்டிற்கும் பெண்கள் பொறுப்பானவர்கள் நடுவர் அவர்களே. அதனால்தான் கடவுளே கூட பெண்களை தேர்ந்தெடுத்து அவ்வளவு முக்கியமான ஒரு பொறுப்பை கொடுத்திருக்கிறார். இதே பொறுப்பை ஆண்கள்கிட்ட கொடுத்து ஆண்கள்கிட்ட கர்ப்பப்பையை கொடுத்திருந்தார் அப்படின்னா பஸ் ஸ்டாண்ட்ல தொலைச்சிட்டு வந்து பப்பரப்பா நிற்பான் நடுவர் அவர்களே.
இவன் ஆம்பளை ஒரு ரெண்டு நிமிஷம் கூட தலப்பா கட்ட மாட்டான். தலப்பா கட்டியிருப்பான், ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு தலப்பா வந்து ரெண்டு சொடி சொடிச்சுட்டு தலப்பா கட்டுவான். தலப்பாவே அஞ்சு நிமிஷம் கட்ட முடியாதவன் பிள்ளைய சமப்பானா நாலு மாசத்துல இறக்கி வச்சிருவான். கரெக்ட் நீங்க சொல்லுங்க.
நடுவர் அவர்களே, தலைப்பை பார்க்கிறேன்.
ம்
அதென்ன வலிமை மிகு ஆண்களா? வலிமையும் பெண்களுக்கே உரித்தானது நடுவர் அவர்களே.
பெண்கள் வலிமையானவங்க
வலிமையானவர்கள். ஒரு குழந்தையை ஈன்றெடுப்பதற்கு இருபது எலும்புகள் நொறுங்கி போன வலி இருக்குமா? எதிரணியில தியாகராஜன் ஒருத்தர் உட்கார்ந்துருக்காரு, கையில பாத்தீங்களா கட்டு, அது எலும்பு புரியவே இல்லை நடுவர்களே.
அவருக்கு இப்பதான் எலும்பு முறிவு நடந்திருக்கு.
அதான் பெரிய கொடுமை.
ஆ ஆ ஆ ஆ ஆ
மாவு கட்டு கூட போடல, சும்மா லேசா கை ஸ்லிப் ஆயிருக்கு. அது ஒரு மாசம் லீவ் போட்டு உட்கார்ந்துருக்காரு.
ஓ சரி சரி சரி.
இவர்கள் வலிமையான ஆண்களா?
ம்
பெண்கள் வலிமையானவர்களா? பெண்களே வலிமையானவர்கள், பெண்களே ஆற்றல் மிகுந்தவர்கள் நடுவர்களே.
அது வந்து வீட்டுல வாங்கினவனுக்கு தான் தெரியும் அவன் எவ்வளவு வலிமைங்கிறது.
நடுவர்களே, ஆண்களுடைய பெருமை என்பதே பெண்கள் கையில தான் இருக்கு நடுவர்களே.
ஆ ஆ
பையன் முப்பது அரியர் அரியர் வாங்கி வச்சிருப்பான்.
ஆ ஆ
ஆனா அம்மாட்ட கேட்டு பாருங்க, ஆடி போய் ஆவணி வந்தா ஜம்முன்னு வருவான் என் பையன் அப்படின்வாங்க. நான் இப்படி என் சொந்தக்காரன் ஒருத்தர் ஒருத்தவங்க இருந்தாங்க. அவங்க ஹஸ்பண்ட் வந்து ரொம்ப நாளா ஒரு கல்லூரியில வேலை பார்க்கறதா சொன்னாங்க.
ஆ
நான் அவங்ககிட்ட பேசிட்டு இருந்தேன். அவர் என்னவா இருக்காரு அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருந்தேன். அவங்க சொன்னாங்க, எதுனாலுமே எங்க கணவனுக்கு பெர்மிஷன் இல்லாம யாருமே உள்ளே போக முடியாது அந்த காலேஜ்ல அப்படின்னாங்க.
ஆ ஆ ஓ, வாட்ச்மேனா இருக்காருன்னா
என்னவா இருக்காங்கன்னு கேட்டேன். வாட்ச்மேனா இருக்காங்கன்றாங்க. ஒரு கணவனுடைய பெருமையை ஒரு பெண் என்பவள் விட்டு கொடுக்கவே மாட்டாள். அதனாலதான் கணவன் பெருமையை வலிமையானவனாக தெரிகிறாள், கணவன் ஒரு முக்கியமானவனாக தெரிகிறான். ஆனால் அந்த வலிமையை சேர்ப்பதே யாருன்னு கேட்டா அது பெண்கள் தான் நடுவர்களே.
உண்மையில வாஸ்தவம் தான். பெண்கள மாதிரி கணவனுடைய பெருமையை சொல்ல வேற யாராலும் முடியாது. எங்க வீட்டு பக்கத்துல ஒருத்தன் வேலைக்கே போகாம படுத்து கிடக்கான், ஈச்சர்லயே கிடக்கான். அவன் என்ன படிச்சிருக்கான்னு எவனுக்குமே தெரியாது. நான் அவன் வீட்டம்மாட்ட கேட்டேன் என்ன படிச்சிருக்காருன்னு. அவர் எம்ஏ பிஎஃப் ஐஏஎஸ்னா. நான் அவனை பார்த்தேன், எம்ஏ பிஎஃப் ஐஏஎஸ் அப்படி என்ன படிப்பு, பெரிய படிப்பா இருக்கு. ஐஏஎஸ்னா கலெக்டர் ஆயிருக்கணும், இவன் பில் கலெக்டரா கூட ஆகல. எம்ஏனா என்னத்தையா தமிழ் மூல் படிச்சா வாத்தியாரா போயிருக்கணும், வாத்தியாரும் போல. பிஎஃப்னா என்ன படிப்புன்னு தெரியல, ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் ஏதோ போயிருக்கலாம், அங்கேயும் போல, சும்மா படுத்து கிடக்கானேன்ட்டு அவ பொண்டாட்டிட்டு கேட்டேன், என்னம்மா எம்ஏ பிஎஃப் ஐஏஎஸ்னா என்ன? ஒன்றும் இல்லை சார், வெளியே மட்டும் சொல்லிடுறாங்க. எம்ஏனா மெட்ரிகுலேஷன் அட்டம்ப்டட், பிஎஃப்னா என்னன்னா மெட்ரிகுலேஷன் அட்டம்ப்டட் பட் ஃபெயில்டு அப்படின்னா, ஐஏஎஸ்னா என்னன்னா matriculation attempted but failed in all subject தான்.
மெட்ரிகுலேஷன் எழுதி எல்லா சப்ஜெக்டும் ஃபெயில் ஆயிருக்கான். அவனை போய் என்ன சொல்றா, எம்ஏ பிஏ ஐஏஎஸ்ங்க. இப்படிதான் பொம்பளை.
ஆண்கள் பலவீனமானவர்கள் நடுவர்களே. இவருக்கு ஒரு பொண்ணை பார்த்தாரா, உன் கன்னத்தை பார்த்தேன் குழி விழுந்தது. அவர் அந்த பொண்ணு பார்த்து சிரிச்ச உடனே இவரோட வாழ்க்கையே குழியா போச்சான். இவ்வளவு பலவீனமானவர்களாக இருக்கிறார்கள் நடுவர்கள். இவர்களை போய் பலம் வாய்ந்தவர் என்று சொல்வீர்கள். இவர்கள் கூந்தலுக்கும் சவரிக்கும் வித்தியாசம் தெரியாதவர்கள் நடுவர்களே. இவர்களை போய் நீங்க வந்து ஒரு அறிவானவர்கள், திறமையானவர்கள் என்றெல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள். எல்லாத்துக்கும் மேல எதிரணி ஐயா அவர்கள் முக்கியமான ஒரு குற்றச்சாட்டை வைத்தார். வீட்டுல பாருங்க, மருமகளுக்கும் மாமியாருக்கும் தான் சண்டை வந்துகிட்டே இருக்கும் அப்படின்னு. ஆமா நடுவர்களே, ரெண்டு பவருக்கு தான் சண்டை வரும். ரெண்டு பவர் ஒரு இடத்துல உட்கார முடியாது. டம்மி பீஸுங்களுக்கு எப்படி நடுவர்களே சண்டை வரும்? பெண்கள் தான் நடுவர்களே பவர் வீட்டுல, அதனாலதான் சண்டை வருது. அது சாதாரண சண்டை இல்ல, அது பவர்ல வர சண்டை. வலிமையானவர்கள், ஆற்றல் மிகுந்தவர்கள் பெண்கள் நடுவர் அவர்களே. நடுவர் அவர்களே, ஒரு மரத்தை கூட ஒரு இடத்திலிருந்து வெட்டி இன்னொரு இடத்துல வச்சா வளராது நடுவர் அவர்களே. ஆனால் பெண்களை பாருங்கள், ஒரு வீட்டில் பிறந்து இன்னொரு இடத்திலிருந்து அங்கேயும் பெருமை சேர்க்கிறாள், வீட்டிற்கும் பெருமை சேர்க்கிறாள். எந்த பெருமை பெண்களுக்கு மட்டுமே உரித்தானது அல்லவா?
அது உண்மையிலே வாஸ்தவம் தான். ஏன்னா ஒண்ணு முன்ன பின்ன தெரியாது, கல்யாணம் முடிச்சு கொடுத்துருவாங்க. மாமியார் இருப்பா, மருமக இருப்பா, மாமனார் இருப்பாரு, மச்சனா இருப்பான். அவளை வச்சு சமாளிச்சு போகக்கூடிய ஆற்றலோடு ஒரு பெண் வாரான்னா அதெல்லாம் உண்மையிலே பாராட்டணும். ஒரு எதிர் இடத்துல போய் இருந்து சமாளிச்சு புகுந்த வீட்டுக்கு பெருமை சேர்த்து பிறந்த வீட்டுக்கு பெருமை சேர்த்து ஒரு தியாக தீபமாக இருக்கின்றாள் பெண்ணா, அதெல்லாம் உண்மையிலே பாராட்டணும்.
எங்க ஒரு ஆண்கள்கிட்ட ஒரு தீபாவளிங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டு வரலாம்னு சொல்லுங்க, அவங்களை இங்க வர சொல்லுங்க அப்படிம்பாங்க.
அதுல சில சிக்கல் கிடக்கு. அன்னைக்கு ஒருத்தி கோவப்பட்டு அவன் அம்மா வீட்டுக்கு போனான். போனவ திருப்பி வந்துட்டா. உடனே புருஷன் கேட்டான், என்னடி போன, நீ பாட்டுக்கு திருப்பி வந்துட்டேன். எங்க அம்மா கோவச்சுட்டு அவ அம்மா வீட்டுக்கு போயிருக்கான்ட்டா.
ஒரு ஆணால் இன்னொரு வீட்டிற்கு ஒரு பத்து நிமிஷம் கூட உட்கார்ந்துட்டு வர முடியல நடுவர் அவர்களே. ஆனால் ஒரு பெண் இங்கிருந்து இன்னொரு இடத்தை போய் அந்த இடத்தையும் ஆண்டு கொண்டிருக்கிறாள் என்றால் அவள் தானே ஆற்றல் மிகுந்தவள், அவள் தானே வலிமை மிகுந்தவள் என்பதை நீங்கள் சொல்ல வேண்டும் நடுவர் அவர்களே. எனவே நடுவர் அவர்களை தீர்ப்பு சொல்லுகின்ற பொழுது தயவு செய்து ஆற்றல் மிகு பெண்களே என்று சொல்லிவிடாதீர்கள், ஆற்றலும் வலிமையும் மிகுந்த பெண்களே என்று சொல்லி தீர்ப்பளிக்கும்படி அன்பு கூர்ந்து கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ரொம்ப அருமையா நிறைவு செய்திருக்கின்றார்கள். ஏன்னா உண்மையிலே பெண்களை பாராட்டணும். கவிஞர்களே பெண்களை பாராட்டாம எந்த கவிஞரும் கிடையாது. பெண்களுடைய பெருமையை அழகா பாடியிருக்கான். காலங்களில் அவள் வசந்தம், கலைகளிலே அவள் ஓவியம், மாதங்களில் அவள் மார்கழி, மலர்களிலே அவள் மல்லிகை, காலங்களில் அவள் வசந்தம்.
என்ன பெண்களை பாடலைன்னா அவன் கவிஞனே கிடையாது. அவர் குழியில தோல் விழுந்தான்லாம் சொல்றாரு. எவன் குழியில விழுந்திருக்கான்? ஏன்னா கண்ணக்குழி உண்மையிலே பாராட்டணும். அதெல்லாம் செல்வ செழிப்பு. எல்லா பெண்ணுக்கும் கன்னத்துல குழி விழாது. அந்த கன்னத்துல குழி விழுந்த பெண்ணை சொல்லுங்க, ஒரு நாள் நானும் வாரேன். ஏன்னா அதெல்லாம் எல்லா இடம் கிடைக்காது, எல்லாத்துக்கும் அந்த பெருமை கிடைக்காது. அற்புதமா சொல்லியிருக்காங்க, பாராட்டுகள், வாழ்த்துக்கள். நிறைய செய்திகளை சிந்தனையை சொல்லி அருமையா பேசியிருக்காரு வசந்தராஜன் அவர்கள். அவர்களுக்கு பாராட்டுகள், வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உடனடியாக தொடர்ந்து வாதுடுவதற்காக நம்முடைய சென்னையிலிருந்து வருகை தந்திருக்கின்ற பல்வேறு தொலைக்காட்சிகளை ஸ்டாண்டப் காமெடி பண்ணக்கூடிய பெருமைக்குரிய அன்பு சகோதரர் சொல்வேந்தர் சொக்கலிங்கம் அவர்கள் இப்போது வருகை தருகின்றார்கள்.
நன்றி ஐயா, வாய்ப்புக்கு ஐ மீன் பேசுவதற்கு வாய்ப்பளித்ததற்கு நன்றி. விஜயராஜன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது எனக்கு அவர். ஏன்னா இப்ப வரும்போது நான் அவர் கூட தான் கார்ல வந்துகிட்டு இருந்தேன். முன்னாடி ஒரு கார் ஸ்லோவா போயிட்டு இருந்து எட்டி பார்த்து இந்த பொண்ணுகள் இதுக்கு தான் டிரைவிங்கே பண்ண விடக்கூடாது அப்படின்னாரு.
ஆ
பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் வந்து என்னமோ பெண்களையே பெண்களுக்கே இவர் தான் ஒரு தூண் மாதிரி பேசிக்கிட்டு இருக்காரு இவர். அதாவது இதுக்குதான், அதாவது மேடையில மைக்க புடிச்சிட்டா ஒரு பேச்சு, தனியா ஒரு பேச்சு.
ஆ
ஆண்கள் ஐயோ பட் நான் சென்னையில இருந்து வர்றேங்க. நான் சென்னையில இருந்து வரும்போது நான் ஒரு ஆட்டோ பிடிச்சேங்க. ஆட்டோ ஓட்டுறது ஒரு ஆண். வெளியே எட்டி பார்த்தா எல்லா ஆட்டோவும் ஒரு ஆண் தான் ஓட்டுறாரு. வெளியே நான் பஸ்ல பார்த்தேன், பஸ் ஓட்டுறது ஒரு ஆண். அதுக்கப்புறம் ட்ரெயின் ஏறின ட்ரெயின் ஏறுறது ட்ரெயின் ஓட்டுறது ஒரு ஆண். அப்புறம் இங்க பட்டிமன்றம் பாக்குற பட்டிமன்றத்துல முக்காவாசி பேர் ஆண். அதுல ஒரு முக்கியமான வேலைகள், ஒரு கஷ்டமான வேலைகள் பண்றது ஃபுல்லாவே ஆண்கள் தான். நீங்க பாருங்க, போலீஸ்ல தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் உங்களுக்கு ஐயா தெரியும், தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் ஆண்கள் தான்.
பெண் போலீஸ் இருந்தா அவளை கொண்டு விடுறதுக்கு அவ ஐயா வேண்டியது இருக்கு, வேலை முடிஞ்சோட கூட்டு போறதுக்கு பையன் வர வேண்டியது இருக்கு.
அதுக்கப்புறம் ஃபயர்மேன், ஃபயர்மேன் நீங்க பாக்குறீங்க எவ்வளவு கஷ்டமான வேலைகளை பாக்குறாங்க. நீங்க வெளியே பாருங்க, நீங்க ரோடு போடுறாங்க, பாலம் போடுறாங்க. பாலம் போடுறதுல நூத்துக்கு தொண்ணூத்தி ஒன்பது பேர் நீங்க பாத்தீங்கன்னா ஆண்கள் தான் இருக்கிறாங்க. அவங்களுக்கு அந்த அளவு சேஃப்டி மெஷர்ஸ் எதுவுமே கிடையாது. பட் ஆனா அது நாட்டோட முன்னேற்றத்துக்கு தான் அவங்க ரொம்ப பாடுபடுறாங்க. கஷ்டமான வேலைகள்ல இருக்கிறது பூராமே ஆண்கள் தான். நீங்க
ஆனா ஒரு ரெண்டு பொம்பளையும் கை தட்டும் போது எனக்கு கொஞ்சம் ஆச்சரியமா தான் இருக்கு.
ஆமா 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 இவங்க ஏன்னா இது நாட்டு நாட்டுக்கு புகழ் சேர்க்கிறது வந்து ஃபர்ஸ்ட் நாட்டுக்கு இவங்க பங்களிப்பு அதிகமா இருக்குது. நீங்க வீட்லயும் பாருங்க, வீட்டுல எல்லா சின்ன சின்ன வேலையெல்லாம் பெண்கள் பண்ணிடுவாங்க. இந்த பாம்பு புகுந்தா மட்டும் ஆண்களை கூப்பிடுறது எதுக்கு? அவன் பாம்பு கடிச்சு சாப்பிட்டு.
இல்ல இவ பள்ளி போனாலே கூப்பிடுதான் சில வீட்டுல, எங்க அந்த கரப்பாம்பூச்சி போது பாருங்க அப்படிங்க.
அந்த மாதிரி
கரப்பாம்பூச்சிக்கு பயப்படுற பொம்பளை நூத்துக்கு இருபது பர்சன்ட் இருக்காங்க. எலிக்கு பயப்படுறது பாத்தீங்கன்னா எல்லா பெண்களும் எலி பயப்படுதான்.
அது அதான் கஷ்டமான வேலைகளை ஃபுல்லா இவங்களை விட்டுறது, ஈஸியான வேலைகளை பண்ணிட்டு எங்களுக்கு நாங்கள் தான் புகழ் சேர்க்கிறோம், நாங்கள் தான். இவ்வளவு இல்லையா? ஒரு சின்ன ஆக்சிடென்ட் நடக்குது, ஒரு வண்டி விழுது, எத்தனை பேர் வருவாங்க தூக்குறதுக்கு?
ஒரு அஞ்சு பேர் வருவாங்களா? அஞ்சு பேர்ல
பிள்ளைக்கு உடம்பு சரியில்லைன்னா இவ உட்கார்ந்து அழதான் செய்தான். ஆனா ஆம்பளை தான் டப்புனு தோல்ல தூக்கி போட்டு ஆஸ்பத்திரி கொண்டு ஓடுறது யாருன்னா ஆம்பளை. அவன்கிட்ட இருக்க தைரியம் இவன்கிட்ட கிடையாது. சில பொம்பளை இருக்கான், ஊசி போடும் போது அவ வெளியே போயிருந்தா, என்ன பண்ண ஊசி போடுறது எனக்கு பிடிக்காதுன்னா. அன்னைக்கு புது பஸ் ஸ்டாண்ட்ல ஒருத்தன் மயங்கி விழுந்துட்டான். ஒரு பொம்பளை விறுவிறுன்னு சோடா வாங்கினான். எனக்கு ஆச்சரியம், உண்மையிலே நல்ல பொம்பளை சோடா வாங்குதா அப்படின்னு வாங்கி அவ குடிக்கா. என்னென்ன எனக்கு இந்த மாதிரி மயக்கம் வருத பார்த்தா எனக்கு மயக்கம் வருங்க.
அதுதான் வண்டியில விழுந்தாங்கன்னா நீங்க பாருங்க, இந்த ஊர்ல நான் தமிழ்நாட்டுல எல்லா ஊர்லயும் பாத்துருக்கேன், தூக்க வர அஞ்சு பேரும் ஆண்களா தான் இருப்பாங்க. பெண்கள் பார்த்துட்டு ஓட்டுறான் பாரு வண்டி, வண்டி ஓட்ட தெரியாம ஓட்டிக்கிட்டு இருக்கான் அப்படின்ட்டு பெண்கள் பாட்டு அவங்க பாட்டு போயிடுறாங்க. அந்த மாதிரி இருக்கு. இவ்வளவு இவ்வளவு ஏன் நீங்க பாத்தீங்கன்னா மேஜர் நம்ம இன்னோவேஷன், நீங்க இங்க சயின்ஸ் எக்ஸிபிஷன், நீங்க சயின்ஸ் அந்த இது இருக்குல்ல உங்களுக்கு திருநெல்வேலியில மேஜரான ஒரு இது, அங்க போய் பாருங்க எல்லா கண்டுபிடிப்புகளுக்கு கீழேயும் ஆண்களோட பேர் தான் இருக்கு. சோ ஆண்கள் என்ன பண்றாங்க?
பொம்பளை நிறைய கண்டுபிடிச்சிருக்கா. ஆப்பம், இடியாப்பம், தக்காளி சட்னி, புதினா சட்னி, இவன் வகை வகையா சட்னி கண்டுபிடிச்சு வச்சிருக்காள தவிர என்ன ரெசிபி நிறைய வீட்டுல வந்து எல்லா சாப்பாடு செஞ்சு புருஷனுக்கு கொடுக்கா. அவன் தின்னு பார்த்துட்டு உயிரோட இருந்தா இவன் தின்பான், இல்லைன்னா இவன் திங்கிறது கிடையாது. அவனை வந்து டெஸ்டுக்கு வந்து புதுசா டாக்டர் எதுவும் கண்டுபிடிச்சா எலிக்கு ஊசி போட்டு பார்ப்பான், இவன் புருஷனுக்கு போட்டு பார்க்கான், உயிரோட இருக்கானா இல்லையா.
லேப் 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 பரிசோதனை எலி. நீங்க பாத்தீங்கன்னா நீங்க அந்த காலத்துல இந்த நம்மளை சுத்தி இருக்க விளக்கு, பல்பு பல்பு கண்டுபிடிச்சது யாரு? தாமஸ் ஆல்வா எடிசன் கண்டுபிடிச்சாரு. போன் கண்டுபிடிச்சது யாரு? கிரகாம்பல் கண்டுபிடிச்சாரு. உங்க கையில ஸ்மார்ட் போனா வந்திருக்கேன். இந்த ரெவல்யூஷனுக்கு காரணம் ஸ்டீவ் ஜாப்ஸ்னு ஒரு ஆண் தான். நீங்க ஏதாவது பெண் ஒரு கண்டுபிடிப்பு கண்டுபிடிச்சாங்கன்னு சொல்லுங்க, ஒண்ணுமே கிடையாது. பெண்கள் அதிகமா பயன்படுத்துற வெட் கிரைண்டர் யாரு கண்டுபிடிச்சது? ஒரு ஆண் தான் கண்டுபிடிச்சாரு.
ஆம்பளை சங்கடப்படக்கூடாதுங்கிறதுக்காண்டி ஒரு ஆம்பளை கண்டுபிடிச்சிருக்கான்.
ஆமா,
இல்லைன்னா இவன் தான் அழகிட்டு கிடக்கணும். அதுக்காக கண்டுபிடிச்சதுதான் அந்த இது.
வெட் கிரைண்டர் அந்த மாதிரி இருக்குது.
ஆமா ஆமா.
இது விட நீங்க நம்ம நம்ம நிறைய நிறைய அவங்க நிறைய எடுத்துக்காட்டுகள் சொன்னாங்க.
இப்போ விளம்பரமே என்ன வருது? சொட்டு நீளம் டி அப்படின்னா வருது, சொட்டு நீளம் டோய். ஏன்னா அவனே தெரிஞ்சு சொட்டு நீளம் போட்டு துவைக்கிறது ஆம்பளை தான்ட்டு தான் விளம்பரத்திலே அப்படிதான் போடுதான்.
அதுக்கப்புறம் இவங்க எடுத்துக்காட்டுக்கு திருவள்ளுவரை நிறைய எடுத்து காமிச்சாங்க. அவங்க சொல்றாங்க, திருவள்ளுவர் வந்து ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறள் எழுதியிருக்காரு, அவர் எவ்வளவு கருத்துக்கள் சொல்லியிருக்காரு அப்படின்ற. அவங்க அணியில ஒருத்தவங்க சொன்னாங்க, திருவள்ளுவரை பத்தி பேசுறீங்களே, நீங்க வாசுகியை பத்தி பேசுறீங்களா? வாசுகி இருந்தனால அவர் ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறள் எழுதுனாங்க அப்படின்னாரு. நான் என்ன சொல்றேன்னா, வாசுகி இல்லைன்னா இன்னும் ஆயிரம் எழுதியிருப்பாங்க. எழுதும் போது என்ன நான் இங்க வீட்டு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன், நீங்க என்ன அங்க யாருக்கு என்ன எழுதிக்கிட்டு இருக்கீங்கன்னு ஒரு ஒரு தடவையா வந்து பிரச்சனை பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன் நான் வாசுகி.
சும்மா அச்சாணி வச்சு எழுதிக்கிட்டே இருக்கல அப்படின்னா சீத்தலை சாத்தனார்னு ஒரு புலவர் இருந்தாரு. அவர் என்ன செய்வாரா, எழுத்தாணி வச்சு எழுதிக்கிட்டே இருக்கும்போது மண்டையில குத்துவாராம். மண்டையில குத்தி குத்தி சீல் வந்துட்டான். அதனால்தான் சீத்தலை சாத்தனார்னா. ஆனா உண்மையிலே என்னன்னா சீத்தலை சாத்தனாருங்குது, சீத்தலைங்கிறது ஊரு. ஆனா இவன் என்ன பின்னால கதையை ஏத்திட்டான்.
அந்த மாதிரி நீங்க அதுக்கப்புறம் நீங்க பாத்தீங்கன்னா தலைவர்கள் நம்ம தேச தந்தை தானே சொல்றோம். இவ்வளவு நம்ம நாட்டிற்கு பெருமை சேர்க்கிற தேச தந்தை தான் சொல்றோம். தேச தந்தை காந்தி, காந்திஜி இருக்காரு. தேச தாய் நம்ம யாரையாவது நம்ம வச்சிருக்கோமா?
யாரும் கிடையாது. நம்ம அந்த மாதிரி இங்க இருக்கிற உங்களுக்கு நாட்டுக்கு நீங்க ஒரு ரெவல்யூஷன் பண்ணணும்னா முதல்ல உங்களுக்கு சுயநலம் இருக்கக்கூடாது. சுயநலம் நீ-, நீங்க ஆண்கள் ஒருத்தர் பொதுநலம் கருதி எல்லாருக்கும் இது பண்றவங்க. சுயநலம். இப்ப பெண்கள் என்ன பண்ணுவாங்க, அவங்க வீட்டுல இருக்க குழந்தைகள் பசி,
மேல சாக்லேட் இருக்கான்னு பாக்க, மேல சாக்லேட் இருக்கான்னு பாக்க. ஆ
பெண்கள் என்ன பண்ணுவாங்க, அவங்க வீட்டுல இருக்க குழந்தைகள் பசியாடுறாங்களா இல்லையா அப்படின்றதுதான் அவங்களுக்கு மேஜரா இருக்கும். அதுக்கு அடுத்துதான் பக்கத்து வீட்டு பக்கத்து வீட்டு பையன் பசியார இருக்கானா அவனோட பசி ஆத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா நம்ம பழைய முன்னாள் முதலமைச்சர் நம்ம கர்ம வீரர் காமராஜர் என்னது, கர்ம வீரர் காமராஜர் என்ன பண்ணாரு, அவர் வந்து பொதுநலம் பொதுநலத்தோட இது பண்ணியிருக்காரு. அவர் தான் நாட்டுக்கு புகழ் சேர்க்கிறவர். சோ ஆண்களுக்கு தான் அந்த பொதுநலம் பொதுநலத்தோட அஹ், அணுகிற அணுகுமுறை சிந்தனை அவருக்கு தான் நிறைய இருக்குது.
இப்போ கோயிலுக்கு ஒரு ஆம்பளை போறான்னா வெறுமனே ஒரு வேட்டி ஒரு துண்டை கட்டிட்டு போயிடுவான். இவ பட்டு சேலை கட்டி இருக்க நகையெல்லாம் அள்ளி போட்டு கள்ள பயலுக்கு வீட்டுல காமிப்பான். ஏழு பெருமாள் வடக்கு ரதவீதி நம்ம வீட்டுல ஐம்பது பவுன் நகை இருக்குன்னா அவன் அடுத்த நாள் ஓட்டை பிடிச்சிட்டு இறங்கிடுறான். அப்ப அவ்வளவு நகை இருக்குதையும் போட்டுட்டு சீவி சிங்காரிச்சு போறது யாருன்னா பொம்பளை தான். ஆம்பளை ரொம்ப எளிமையா இருப்பான். ஒரு நாலு முளை வேட்டி, எட்டு முளை வேட்டி, அந்த எட்டு முளை வேட்டியை மாத்தி மாத்தி கட்டி இந்த மாதிரி வேட்டிலாம் பாருங்களேன், எட்டு முளை வேட்டி, எட்டு முளை வேட்டியை மேல உள்ளதை கீழே வச்சு, கீழே உள்ளதை மேல வச்சு, உள்ள உள்ளதை வெளியே வச்சு, வெளியே உள்ளதை உள்ள வச்சு எட்டு நாள் கட்ட முடியும். ஆனா என்ன அப்படின்னா தீ வச்சா தீ பிடிக்காது. அதுதான் அதுல உள்ள பெரிய சிறப்பு. ஆனா யார் வீட்லயும் இட்லி அவியாது. இந்த வேட்டியில தான் இட்லி அவியும். இட்லி வந்து எல்லா வீட்லயும் பூவா இருக்குன்னா அது வந்து அரிசி மாவு மனம் கிடையாது, உளுந்த மாவு மனம் கிடையாது, வேட்டி மனம்.
பூவா இருக்கு. அதுக்கப்புறம் இந்த பெண்கள் வந்து ஒரு முக்கியமான ஒரு இது பண்ணிடுவாங்க, ஒவ்வொரு ஆணின் வெற்றிக்கு பின்னாடியும் ஒரு பெண் தான் இருக்கிறாள் அப்படின்னு சொல்லி ஒரு இது போட்டுருவாங்க. அதாவது வெற்றி அடைஞ்ச ஆணுக்கு பின்னாடி இருக்கிறத மட்டும் இவங்க எடுத்துக்கிறாங்க. இந்த குடிச்சிட்டு ரோட்டோரமா கிடக்குறாங்க, அந்த ஆணுக்கு பின்னாடியும் ஒரு பெண் தான் இருக்காங்க. அத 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 ஒரு அத அத ஒரு பெண்ணும் ஒத்துக்கிறது கிடையாது. இந்த இவங்களும் ஒத்துக்கிறது இல்லை. என் கூடயே வந்திருக்காரு, அவர் ஆணுக்கு எதிராக தான் அவர் இருக்காரு. இது நான் என்னன்னு சொல்றது. நான் அதுக்கப்புறம் நீங்க பாருங்க, எவ்வளவோ இங்க பெண்கள் நிறைய உட்கார்ந்துருக்கீங்க, நிறைய நகை அணிஞ்சிருக்கீங்க, ஆபரண தங்கங்கள் அணிஞ்சிருக்கீங்க. தங்கத்தை அப்படியே நம்மளால போட முடியுமா? போட முடியாது, நகை செய்ய முடியாது. அது கூட கொஞ்சம் செம்பு கலக்கணும், சரியா? அந்த தங்க நகையில இருக்கிற தங்கம் ஆண்கள், சேர்க்கக்கூடிய செம்பு பெண்கள். வாய்ப்பளித்த நடுவர் அவர்களுக்கு நன்றி. எங்களோட தீர்ப்பே ஜெயிக்குமாறு நீங்க தீர்ப்பு சொல்லணும், ஏன்னா நீங்களும் ஒரு தங்கமான ஆண் அப்படின்னு சொல்லிட்டு வாய்ப்பளித்தது நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
ரொம்ப அற்புதமா சொக்கலிங்கம் ரொம்ப அருமையா பேசுகிறார். உண்மையிலே பாராட்டுகள், வாழ்த்துக்கள். கோயம்புத்தூர்ல நமக்கு தெரிஞ்ச ஒரு தொழிலதிபர் இருந்தார். அந்த தொழிலதிபர் தன்னுடைய டேபிள்ல தன்னுடைய மனைவியினுடைய படத்தை வச்சிருந்தாரு. கோடீஸ்வரன். அவர்கிட்ட கேட்டா, என்ன அண்ணாச்சி நீங்க கோடீஸ்வரனா இருக்கீங்களா, அதற்கு யார் காரணம்னா? என்னுடைய வெற்றிக்கு அடிப்படை காரணம் என்னுடைய மனைவி தான்.
எனக்கு உண்மையிலே சந்தோஷம். ஒரு பெண்ணுன்னு வந்து ஒரு ஆணுடைய வெற்றிக்கு ஒரு பெண் துணையா இருந்திருக்காங்க, உண்மையில பாராட்டணுன்ட்டு. என்னன்னாச்சு, என்ன காரணம், அந்த அம்மா எப்படி உங்களுக்கு துணையா இருக்காங்கன்னா, ஒண்ணுமில்ல, ஏழு மணிக்கு எந்திரிச்சு வீட்டுக்கு போகணும்னு நினைப்பேன், பார்ப்பேன். இந்த சனியருக்கு வீட்டுக்கு போகணுமான்னு பார்ப்பேன், நான் இங்கேயே இருந்துருவேன். அப்புறம் ஒன்பது மணிக்கு போகணும்னு பார்ப்பேன், அப்பவும் எனக்கு மனசு வராது. நான் ஆபீஸ்லேயே இருந்து இதை நிறுவனத்தை இவ்வளவு மேலோட்டு நோக்கி கொண்டு வந்திருக்கேன், அதுக்கு அடிப்படை காரணம் மனைவி தாங்க. இப்படி நிறைய பேருடைய காரணம் இதாக தான் இருந்து கொண்டிருக்கிறது என்பதை நம்முடைய சொக்கலிங்கம் அவர்கள் நிரூபி இருக்கின்றார்கள். இதுக்கு மறுமொழி கொடுப்பதற்காக கோடை இடி குமுறும் எரிமலை நம்முடைய சுத்தமல்லி அரசு மேல்நிலைப் பள்ளியினுடைய முன்னாள் கணித ஆசிரியர் கவிஞர் பாப்பாக்குடி இரா செல்வமணி அவர்கள் வருகை தருகின்றார்கள்.
ஹலோ, அன்னை தமிழுக்கு வணக்கம், அரங்கத்தில் இருப்போருக்கு வணக்கம். இந்த நீங்க எதுவும் சொல்லக்கூடாதுன்னு சொன்னீங்க,
ஆமாமா, என்னையும் தொற்றக்கூடாது, எதிரணியும் தொற்றக்கூடாது, உங்க அணியும் தொற்றக்கூடாது.
இருந்தாலும் எனக்கு தெரிஞ்ச உண்மையை என்னால சொல்ல வேண்டாம். என் நெஞ்சு அது என் நெஞ்சே வெடிச்சிரும்.
அது நம்ம தனியா பேசிவிடுவோம். இன்னைக்கு டிவியில எடுக்கிறதுனால வேண்டாம்.
நீங்க நீங்க இல்ல நீங்க ஞாபகப்படுத்திட்டீங்கன்னா நான் சொல்லாம இருக்க முடியாது.
அது அதுல என்ன இல்ல இல்ல அதுல அதுல என்ன பிரச்சனை இருந்தாலும் சரி ஹாஸ்பிட்டல்ல காமிச்சிருவோம்.
இல்ல இல்ல நீங்க ஞா நடுவர் அவர்களே, நீங்க நினைவுபடுத்தினால என்னாலையும் சொல்லாம இருக்க முடியாது.
ஏன்னா இதே காத்து தான்.
இந்த ரூபா இல்லாம ஐநூத்தி ஒண்ணு எழுதி வச்சாங்கல்ல, அந்த நாலு பேர் தான் அது. எனக்கு தெரிஞ்ச உண்மை. ஊருக்கு ஒரு ஆள் அவர் ஓடிட்டாரு, எங்க உண்மையை சொல்லணும்னு அவரும் ஓடிட்டாரு. என்ன முதல்ல தலைப்பை சொல்லுங்க நடுவர் அவர்களே.
நாட்டிற்கும் வீட்டிற்கும் அதிக புகழ் சேர்ப்பது ஆற்றல் மிகு பெண்களே, வலிமை மிகு ஆண்களே.
ஆ ஆ ஆ நல்ல அழகான தலைப்பு. நாங்கெல்லாம் எவ்வளவு ஹைஜீனிக்கா சிந்திச்சு ஒரு ஆதாரபூர்வமா விவாதம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். சின்ன பிள்ளைத்தனமா இன்னும் ஆண்களே பெண்களேங்கிறது வீட்டுல சாமி கும்பிடல, இந்த இது பண்ணல, அவ அடிப்பா இவ அடிப்பா, இது என்ன பேச்சு பேசிக்கிட்டு இருக்கீங்க?
என்ன பேச்சு பேசுறீங்க நீங்க?
ஆதாரபூர்வமா பேசுங்க, ஹைஜீனிக்கா சிந்திங்க.
எது?
எங்க தலைவர் அடிச்சிட்டாரு. ஒரு குழந்தை பேற்றை விட அதிகமான வலி யாராலையும் சந்திக்க முடியாது, அதை ஒரு பெண் சந்திக்கிறார்.
அந்த டாஸ்க் வேற யாராலையும் பார்க்க முடியாது.
அதுதான் அங்க சின்ன கால்குலேஷன் தான். நீங்க வீட்டுக்கு ஒரு பத்து மார்க் கொடுங்க, நாட்டுக்கு ஒரு பத்து மார்க் கொடுங்க. சோ வீட்டுக்கு பெண்கள் முழு பத்து மார்க் இந்த ஒரு விஷயத்துக்காக கொடுத்தே தீரணும், வீட்டுக்கு புகழ் சேர்ப்பது. சோ இப்ப நாட்டுக்கு எப்படினாலும் ஒரு ஒரு மார்க்கா கொடுப்பீங்களா, கொடுக்க மாட்டீங்களா?
கொடுப்போம் கொடுப்போம்.
அப்போ பதினொன்னு ஆயிட்டோம்ல நாங்க, அவங்க ஒன்பது ஆயிட்டாங்கல்ல.
ஏ நீங்க அப்படி சொல்லக்கூடாது. ஆ அதான் கேட்டாங்க.
மார்க் நடுவர் அவர்களே ஒன்பது ஆயிட்டாங்கல்ல, அப்ப நாங்க வெற்றி பெற்றோம்ல.
ஆ ஆ ஆ
இது முடிஞ்சது. வெற்றி பெற்ற தீர்ப்புக்கு ஒரு பட்டிமன்றம் நீங்க நடத்திக்கிட்டு இருக்கீங்க.
ஆ ஆ
எதுக்கு முதல்ல அந்த நம்ம தமிழ் செம்மல் இருக்காருல்ல, அவர் எட்டு மணிக்கு எதுக்கு வீட்டுக்கு ஓடுறான்னு கேளுங்க.
ஆமா. ஏ அவரு அவர் போய் தான் தோசை சுடணும்.
எங்க எட்டு மணிக்கு வீட்டுக்கு போடுற. அங்கதான் அங்கதான் பெண்ணோட வலிமை இருக்குன்னு சொல்ல வரேன். ஆண்களுக்கு மட்டும் நான் இன்னும் ஒண்ணு ரொம்ப சீரியஸாவே சொல்றேன். ரோடு போடுற ஆண்கள் வலிமை மிக்கவர்கள்னு சொன்னீங்க. இன்னைக்கு தூய்மை பணியாளர்கள், முன்கள பணியாளர்கள் சொல்லக்கூடியதுல பத்துக்கு எட்டு பேர் பெண்கள். அதை விட வலிமை எதுக்கும் தேவையில்லை. நீங்க போய் குப்பை அள்ளி பாருங்க பார்ப்போம். நீங்க ஒரு குப்பை தட்டி அள்ளி நீங்க அந்த வேன்ல ஏத்திருங்க பார்ப்போம். சோ வலிமைங்கிறது வெறும் உடல் பலத்தை மட்டும் வச்சு சொல்லக்கூடாது, கணக்கு கிடையாது. மன வலிமை எல்லாம் அடங்கி இருக்கு. அதுதான் ஆற்றல். ஆற்றல்ங்கிறதுனாலே அங்க வலிமை உண்டு, மனபலம் உண்டு, அவங்க செய்யக்கூடிய திறமை உண்டு, கல்வி உண்டு, எல்லாமே சேர்ந்ததுதான். ஆக ஆக நீங்க எந்த வகையில பார்த்தாலும் நீங்க அந்த காலத்துல இருந்து இன்றைக்கு வர பெண்கள் தான், அதுல எந்த சந்தேகமும் இல்லை. நாம சும்மா அப்படியே
அந்த காலத்துல வீரமங்கை வேலு நாச்சியாருக்கு ஈடு இணையா ஒரு பெண்ணை சொல்ல முடியுமா?
நாம வந்து கால சூழ்நிலைக்கு தகுந்தால அப்படியே தட்டி வச்சிருப்போம்னு சும்மா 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 இந்த மாதிரி கிண்டல் அடிச்சுக்கிட்டே வச்சுக்கிட்டே இருந்துகிட்டு இருக்கோம். இந்த அரங்கத்துல பாருங்க, நீங்க எத்தனை பேர் பெண்கள் என்னங்க, எத்தனை பேர் ஆண்கள் என்னங்க. ஆமா, அதனால ஆஹ் சொல்லிட்டேன் நான் அது ஏற்கனவே. அதுக்கப்புறம் வாசுகி இருந்தது இல்லைன்னா அதை விட ஆயிரத்தி முன்னூத்தி முப்பதோட அதிகம் திருவள்ளுவர் எழுதியிருப்பாரு. வாசுகிங்கிற இருக்க போய் தான் அந்த ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது உங்களுக்கு கிடைச்சது. இல்ல அங்கேயே அடிபட்டு போச்சு.
கரெக்ட். ஆமா ஆமா, அவர் டைரிய டைரிய மறந்து வச்சுட்டு வந்துட்டாரு.
ஒரு ஆற்றல், ஆற்றல்ங்கிறது
அவர் வீட்டம்மா எடுத்து பத்திரப்படுத்தி கொடுத்ததுனால இன்னைக்கு டைரி வந்துச்சு.
ஆற்றல் ஆளுமை இதெல்லாம் எங்கெல்லாம் வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு நாலே விஷயம் சொன்னா உங்களுக்கு தெளிவா புரிஞ்சிடும். தன்னை பற்றிய உயர்வான உண்மையான எண்ணம் கொண்டிருக்கணும்.
சரி சரி.
மற்றவர்களின் குறையையும் திறனையும் விரைந்து கண்டுபிடிக்க தெரியணும். பொது அறிவு இருக்கணும். ஏதேனும் ஒரு துறை குறித்து தெளிவான பார்வை இருக்கணும். ஆளவும் தெரியாமலும் மற்றவர்களை ஆளவும் தெரியணும், தானும் ஆள தெரியணும். இதமான பேச்சு இருக்கணும். நல்ல நடத்தை, தகவல் தொடர்பு எல்லாம் இருக்கணும். எல்லாரும் சமம்ங்கிறத எண்ணணும். நான் சொன்ன அத்தனை குணத்துல பெண்களுக்கு அதிகம் உண்டா, ஆண்களுக்கு அதிகம் உண்டா? அங்க இருக்கு விஷயம். ஏன் அதாவது நீங்க விளையாட்டா சொன்னாலும் சரி, ரொம்ப சீரியஸா சொன்னாலும் சரி, பெண்கள் அவ்வளவு சாதாரணமா எடை போடாதீங்க. உடல் வலிமையிலையும் நம்ம விட அவங்க தான் கூட. அவங்க இல்ல அவங்க
இன்னைக்கு போஸ்ட்ல போஸ்ட்ல ஏறி எலக்ட்ரிக்கல் இதெல்லாம் பார்க்கக்கூடியது கூட இன்னைக்கு பெண்கள் இருக்காங்க.
இல்ல அவங்க பாணியிலே நான் சொல்லுதேன்.
ஆ
அவங்க பாணியிலேயே ஒரு நல்ல பட்டு சேலை உடுத்திட்டு வீட்டம்மா வருதுன்னு வச்சுக்கிடுங்க.
ம்
இந்த சேலை நல்லா இல்லைன்னு சொல்லி பார்க்க சொல்லுங்க, யாருக்கு வலிமைன்னு தெரிஞ்சிடும்.
நீ உடுத்தின சேலை நல்லா இல்லம்மா அப்படின்னு சொல்லுங்க. மறுநாள் காலையில அவரை கூப்பிட்டு கேளுங்க, யார் வலிமையானவள்னு தெரியும். இது அவங்க பாணியிலேயே பதில் கொடுத்தாச்சு. எத்தனையோ உதாரணம் இருக்கு தலைவரே. இந்திரா அரசியல் இந்திரா காந்தி செய்யாததான் நாம செஞ்சிட போறோம். என்ன இன்னைக்கும் பாத்தீங்கன்னா Iceland, Malta, Moldova, India, Georgia, Ethiopia பெண் ஜனாதிபதி ஆண்டுட்டு இருக்காங்க.
ம்.
இன்னைக்கும் லிதுவேனியா, டென்மார்க், தாய்லாந்து, இத்தாலியெல்லாம் பெண் பிரதமர்கள் இருக்கிறாங்க. பெண்கள் எல்லா இடத்துலயும் வர ஆரம்பிச்சாச்சு. நம்ம முப்பத்தி மூணு சதவீதம் இல்ல, அவங்க ஐம்பத்தி மூணு அறுபதை தாண்டி தான் போய்கிட்டு இருக்கிறாங்க. அதை அதை நம்ம ஏத்துதான் தீரணும். அது ஏத்துக்காமலாம் இல்லை.
இப்போ நிறைய இடங்கள்ல பொம்பளை தான் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கா. ஆம்பளை என்னன்னா இவளை கொண்டு ஆபீஸுக்கு விடுது, சாயந்தரம் விட்டோன்னா கூட்டு வருது, வீட்டுல சமையல் பண்ணுது, சோறு வடிஞ்சிட்டான்னு பாக்குது. இதுதான் இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கு.
ஆக நீங்க எப்படி பார்த்தீங்கன்னா வலிமைங்கிறது வெறும் உடல் பலத்தை மட்டும் எடுத்து கணக்கு பார்த்தீங்கன்னா இந்த பட்டிமன்றமே வேண்டாம்.
ஆமா,
வலிமைங்கிறது உடல் பலத்தை மட்டும், அது உடல் பலத்தை மட்டும் பார்க்கணும். நம்ம மனிதர்களுக்கு பார்க்க கூடாது. ரெண்டு மாடை முட்டை விட்டு பார்க்கணும், ரெண்டு யானையை முட்டை விட்டு பார்க்கணும். அதான் வலிமை. மனிதர்களுக்குள்ள உடல் வலிமையை பார்க்க கூடாது. உடல் வலிமை மட்டும் இல்ல, மன வலிமை இருக்கு, நிர்வாக திறமைங்கிற விஷயம் இருக்கு, எல்லாத்தையும் சமாளிக்கக்கூடிய ஆற்றல் இருக்கு, எந்த சூழ்நிலை வந்தாலும் தத்தி தப்பிக்கக்கூடிய தந்திரமும் வேணும். எல்லா பெண்கள்கிட்ட தான் இருக்குங்கிறது என்னோட மறுக்க முடியாத வாதம்.
வாதம்.
தலைப்பு சொல்லுங்க, தலைப்பு சொல்லுங்க.
இதோட மூணாவது ட்ரிப்பு சொல்லியாச்சு. நாட்டிற்கும் வீட்டிற்கும் அதிக புகழ் சேர்ப்பது ஆற்றல் மிகு பெண்களே, வலிமை மிகு ஆண்களே.
ஆக வீட்டிற்கு அதிகம் புகழ் சேர்ப்பது பெண்கள் தாங்கிறது உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். நாட்டிற்கு அதிகம் புகழ் சேர்த்து கொண்டிருப்பதும் பெண்கள் தான். நாங்க தான் மெஜாரிட்டியா இருக்கோம். ஆக நல்லது ஒரு தீர்ப்பை வழங்கும்படி பணிவன்போடு கேட்டு விடைபெறுகிறேன். நீங்களும் அவங்க கூட சேர்ந்துடாதீங்க, கொஞ்சம் தள்ளி சேர கொஞ்சம் தள்ளி போட்டு உட்காருங்க. ஆமா, அதனால அதே ஸ்டைல்ல போயிடக்கூடாது. நல்ல உருப்படியான விஷயத்தை சொல்லுங்க. வச்சிருந்தேன்.
நன்றி. அற்புதமா பேசுங்க. நான் அந்த கோடை சொன்னது கரெக்டு தான். உண்மையிலே நல்ல அற்புதமா பேசி நிறைவு செய்திருக்கின்றார்கள். உண்மையிலே வலிமை மிகு ஆண்களே என்று பேசுவதற்காக நம்முடைய பெருமைக்குரிய தியாகராஜன் நடராஜன் அவர்கள், நாவுக்கரசர் அவர்கள் வருகை தருகின்றார்கள். இதுல ரொம்ப சிறப்பு என்னன்னா அவர்கிட்ட தான் உண்மையிலே சிறப்பு. ஏன்னா அவங்க வீட்டம்மா சொந்தக்காரங்க எல்லாம் வந்திருக்காங்க. அவங்க முன்னால பேச போறது உண்மையிலே பார்க்கணும். ஆமா, அது உண்மையிலே வலிமை மிகு ஆண்கள் தான். ஏன்னா சில ஆண்களுக்கெல்லாம் பொண்டாட்டியை கொண்டு எய்தால குறைஞ்சா பேச்சு வராது. ஆனா இவர் எப்படி பேச போறாருன்னு பேசுற போறதான் தெரியும்.
கையில ஏன் கெட்டு போட்டுருக்காருன்னு கேளுங்க.
ஆமா, ஆமா, அதாவது ஒரு ராஜா வந்து மக்களை பார்த்து கேட்டாரு, யாரெல்லாம் பொண்டாட்டிக்கு பயப்படுவாங்க கையை தூக்குங்கன்னாங்க. எல்லாரும் கையை தூக்கிட்டா ஒருத்தன் கையை தூக்கல. அப்போ அவர் பார்த்தார், ஒருத்தன் மட்டும்தான் பொண்டாட்டிக்கு பயப்படாதவன் இருந்திருக்கான் போல. அவனை கூப்பிட்டு ஒரு மாலையை போடுன்ட்டு, ஏன்பா ஏன் கை தூக்கலைன்னாரு. என் பொண்டாட்டி அடிச்ச அடியில கையை தூக்க முடியாம கிடக்கேன் அப்படின்னா.